ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம கோஸ் கூட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கோஸ் எடுத்துக்கிட்டேன், சின்ன சைஸில். அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு தக்காளியும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சின்ன சைஸ் தக்காளியும் எடுத்திருக்கேன். அது வந்து இந்த ரெண்டு வெங்காயத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு எட்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் வந்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வந்துட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க கோஸ், வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் விசில் வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரெஷரும் வந்துட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கடுகுலேயே வந்துட்டு சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் வந்து கலந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோஸ் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. வாசனையே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்துட்டு வீட்டில் ஒரு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.